ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்லா இருக்கிறீங்களா? நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறபடினால நம்ம என்றென்றைக்கும் நல்லா இருப்போம். மீண்டுமாய் Jesus good life ministry மூலமாய் உங்களை வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாளில் நம்முடைய நன்மைக்காகவும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காகவும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். ஆம் பிரியமானவர்களே, பல நேரத்துல தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு எனக்கும் மாம்ச சிந்தை என்ன செய்வோம், என்ன நடக்க போகுது, நாளைக்கு என்ன செய்வோம், எப்படி நம்ம தேவை சந்திக்கப்பட போகுது, ஒரு பக்கம் பயத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்த பயத்தை குறித்து பல கஷ்டங்களான பல மாம்ச எண்ணங்கள் நமக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கு. அந்த மாம்ச சிந்தை குறித்து தான் வேதம் சொல்கிறது, அது மரணத்தை கொண்டு வருமா. ஆனா ஆவியின் சிந்தையோ அது நமக்கு என்னத்தை கொண்டு வருமா? ஜீவனத்தையும் சமாதானத்தையும் அது கொண்டு வருமா. இந்த மாம்ச சிந்தை ஏன் நமக்குள்ள வருகிறது அப்படின்னா, நாம் மாம்சமா இருக்கிறோம், அதனால் நமக்கு மாம்ச சிந்தை வருகிறது. அந்த மாம்ச சிந்தையை நாம் எப்படி ஜெயிக்க முடியும்? தேவனுடைய உதவினாலும் தேவனுடைய வார்த்தையினால் மாத்திரமே ஜெயிக்க முடியும். மாம்ச சிந்தைக்கு நாம் முழுவதுமாய் இடம் கொடுக்கக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. மாம்ச சிந்தையாகிய மரண பயம், வியாதி பயம், கஷ்டத்தை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம் வரும்போது வெளிப்படுத்தல ஆண்டுடைய வார்த்தை சொல்கிறது, ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். நமக்குள்ள அந்த மாம்ச சிந்தை வரும்போகிறது ஆண்டுடைய வார்த்தையை வைத்து நீங்களும் நானும் ஜெயிக்க வேண்டும். ஒருபோதும் நாம் அதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. மாறாக ஆவியின் சிந்தை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்கும். எதிர்காலத்தை குறித்த நல்ல எண்ணங்கள், பிரச்சனைகள், பயங்கள் வரும்பொழுது ஆவியின் சிந்தை, தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் அதை பார்த்துக் கொள்வார், தேவன் எத்தீங்கும் என்னை அணுக விட மாட்டார், எனக்கு நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார், செழிப்பை வைத்திருக்கிறார் என்று அந்த மேலான எண்ணங்கள், ஆவியின் சிந்தை நமக்குள் இருக்கும்போது இந்த பூமியில ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து முடிக்க முடியும். ஆக பிரியமானவர்களே, ஒருபோதும் மாம்ச சிந்தைக்கு இடம் கொடுக்காதீர்கள். மாம்ச சிந்தைக்கு பின்னாடி கிரியை செய்வது பிசாசு. ஆவியின் சிந்தையை நமக்கு கொடுப்பது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதனால எப்படிப்பட்ட மாம்ச சிந்தைகள் வந்தாலும் அந்த ஆவியின் சிந்தை உடையவர்களாய் சொல்லி எல்லாவற்றையும் ஜெயித்து சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த நாள்ல ஆவிக்குள்ள சிந்தைக்கு வாழ்வதற்கு நம்மை நாமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ரோமர் 8:6 படி மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும். எங்களுக்குள்ள ஆவியின் சிந்தைக்கு எங்களை நாங்கள் ஆண்டவரை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.